தமிழகத்தின் பிரபல முக ஜோதிடர் மதியொளி செம்மல் ஆர் கே புவனேந்திரன் அவர்களுடன் ஒரு இனிமையான நேர்காணல். ஏ வணக்கம். இப்போ நாடு ஃபுல்லாக முக ஜோதிடம் பார்த்து ஒரு செய்தியை சொல்கிறங்கிற ஒரு கலை வந்து இந்த ஜோதிட கலையில் இப்போ பிரபலியமாகிட்டு இருக்கு. இப்போ சிங்கப்பூர், மலேசியாவிலருந்தெல்லாம் உங்கள்கிட்ட நேரடியாக பேசக்கூடியதெல்லாம் பார்க்குறீங்க. இப்படி சொல்லக்கூடிய ஆற்றல் உங்க உங்களுக்கு எப்படி வந்துச்சு? உங்கள் தலைமுறையை பற்றி சொல்லுங்கள்.
தலைமுறையை பற்றி சொன்னால் என் பாட்டன் ராஜகோபால நாயுடு, க அவங்க பையன் கண்ணைய நாயுடு, கண்ணைய நாயுடு என் தகப்பனார், எங்கள் அப்பா. அவர் சித்த வைத்தியம் மாந்திரிகங்கள் இந்த தொழில் செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் நான் அதை செய்யாமல் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாற்பது வருஷ காலமாக இந்த சொல்லக்கூடிய ஆற்றல் வந்துருச்சு. இது படிச்சறிஞ்சு இல்லை, என் தகப்பனால் எனக்கு கிடைக்கப்பட்ட வரப்பிரசாதம், கண்ணைய நாயுடுனால் கிடைக்கப்பட்ட வரப்பிரசாதம். இதனால எல்லா இடத்துக்கும் நான் போகிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். சொல்கிறத அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறது. பத்து பேரை வச்சு யாருக்கும் சொல்ல மாட்டேன், உண்மைகளை சொல்ல மாட்டேன். நடந்தது நடக்க போகிறது எல்லாம் நடந்திருக்கு. என்கிட்ட பெரும் தலைவர்களும் கேட்டிருக்காங்க, பெரும் ஆட்களும் கேட்டிருக்காங்க, பெரும் நடிகர்கள் டைரக்டர்களும் கேட்டிருக்காங்க, எல்லாரும் கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்கிறேன். அதை நான் இன்னாருக்கு இப்படி சொன்னேங்கிறத வெளியே சொல்கிறதில்ல, சொல்லவும் மாட்டேன். நல்லது செய்யணும், நல்லதா இரு, உன்னுடைய விதி இது, உன்னுடைய அமைப்பு இது, இறைவன் எங்கும் இருக்கிறான்னு சொல்லியிருக்கேன். அதனால யாருக்கும் செய்த கணக்குகளை கரெக்டாக சொல்லி அவங்களுக்கு சந்தோஷம். திருமணம் ஆகாதவங்க, திரு குழந்தை பெறாதவங்க, இவங்களுக்கெல்லாம் சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதை குறிப்பாக யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. எல்லாருமே ஓரளவு பழக்கம், எல்லார்கிட்டையும் பட்டுக்கோட்டையிலும் பழக்கம், சென்னையிலும் பழக்கம், கோயம்புத்தூர் பழக்கம், எல்லா இடங்கள்ல இருந்தும் தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்ல இருந்தும் வரும். வெளி மாநிலங்கள்ல இருந்தும் கேட்பாங்க, வெளிநாட்டில இருந்தும் கேட்பாங்க. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அங்கே வாழும் தமிழர்களும் என்கிட்ட கேட்பாங்க. தமிழ் மொழி ஒன்று தான் தெரியும், தமிழ் மொழியில் மட்டும்தான் நான் பேசுகிறது. வேறு எந்த மொழிகள்லையும் எனக்கு அவ்வளவு பேச வராது. ஆனால் நடக்கிறது நடக்க போகிறத நிச்சயமாக துல்லியமாக சொல்லியிருக்கேன். இப்போ யார் இவங்க வருவாங்க, அரசியலில் அவங்க வருவாங்கங்கிறத வெளிப்படையாக பேசுறது தவறுங்கிறத ஒதுங்கி இருக்கிறேன். அவங்க உங்களுக்கு நேரம் சரியாக இருந்தால் நல்லா இருக்குது போங்கம்பேன். நிறைய அரசியல்வாதிகளுக்கும் பார்த்துருக்குறேன், நிறைய ஆன்மீகவாதிகளுக்கும் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய பூசாரிகளுக்கும் பார்த்து சொல்லியிருக்கிறேன், ஜாதக கட்டத்தை பார்க்குறவங்களுக்கும் பார்த்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் குறிப்பிட்டு யாரையும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அதை மறுப்பேன்.
அவங்க உங்களுடைய விளை விலைகள் வினைகளுக்கு தகுந்தபடி நல்லதை செய்ய, நல்லதாம் நல்ல விதமாக வாழு அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். தர்ம சிந்தனை இருக்கணும், தர்மங்கள் செய்யணும், உணவு கொடுக்கணும். இதுதான் என்னுடைய தலையாய்ந்த கடமை.
இப்போ வந்து ஒரு முகஜோதிடங்கிறது வந்து நேரடியாக ஒருத்தர் வரலுமா, இல்லை அது அவருடைய புகைப்படத்தை கொண்டு வந்தால் கூட நீங்கள் அதோட விவரங்களை சொல்லலாமா? எது மாதிரியான விவரங்களை மக்கள் உங்கள்கிட்ட விரும்பி கேட்குறாங்க? எது மாதிரியான விவரங்களை சொல்றீங்க? அந்த விவரத்தை பற்றி சொல்லுங்க.
அதாவது புகைப்படத்தை அங்கே வர முடிஞ்சால் நேரடியாக அவங்கள பார்த்தே சொல்லிடுவேன். வர முடியாதவங்களுக்கு புகைப்படத்தை மனைவியோ மகனோ பெண்ணோ இவங்களை போய் கேட்டால் அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி நடக்கும், இந்த அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவேன். அவங்களுடைய அந்தரங்க நிலைகளை வெளிப்படையாக இன்னொருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேன். அது சொல்கிறது வந்து தவறுங்கிறதுக்காக சொல்கிறது இல்லை. அதே போல் யாருடைய படத்தை கொண்டு வந்து காமிச்சாலும் அவங்கள கேட்க சொல்லுங்க, சொல்கிறேன், அவங்க நல்லா தான் இருப்பாங்க, போவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவேன். ஆனால் அந்தரங்களை சொல்ல விரும்ப மாட்டேன். அவங்க படம் இப்படி தான் இருக்கிறாங்கங்க அப்படின்னு தான் சொல்லுவேனே தவிர வேற எ எந்த அந்தரங்களுமே சொல்ல மாட்டேன். அவங்களே வந்து கேட்டால் அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லுவேன், நீங்கள் இப்படி வாழ்ந்தீங்க, இந்த மாதிரி இருக்கிறீங்க, இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவேனே தவிர வேற எதுவும் சொல்ல த சொல்றதில்ல. அதனால தான் எதையுமே நான் வந்து பெருசாக பேசிக்கலை. என்னை தேடி வர்றவங்க பல பேர். அதான் எல்லாரும் பெரிய மனிதர்களும் வருவாங்க, சாதாரண ஆளும் வருவாங்க. எனக்கு ரெண்டு பேரும் சமம். சின்ன சாதாரணமாக பொ பொருளாதாரம் இல்லாதவங்களும் சமம். பொருளாதாரம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் வாங்குறது, பொருளாதாரம் இல்லைன்னு சொன்னாலும் சரி போயிட்டு வாப்பான்னு சொல்லுவேன். இதுதானே தவிர வேற எதையும் கோடிட்டு இதுதான் வேணுங்கிறது பண்றதில்லை. என்னால் உருவாக்கப்பட்ட கோயிலும் வீட்டு பக்கத்துலேயே வச்சிருக்கிறேன். அது பேர் அம்மன் பேச்சுன்னு வச்சிருக்கிறேன். சிவசக்தி வீரவிநாயகர் முருகன் வச்சிருக்கிறேன். ராகு கேது சனீஸ்வரன், செல்வ விநாயகர், பெருமாள், லட்சுமி, அனுமார் இந்த சிலைகளும் வச்சிருக்கேன். அன்னதானங்களை போடுறதுல விருப்பப்படுற ஆளு. யாருக்கும் சங்கட்டங்கள் விளையாம இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய நினைவும் அதுதான்.
ஐயா, பிறப்பு இறப்பு எல்லாருக்கும் சகஜம்தான். அது மாதிரி நம்முடைய தலைவிதின்னு நிர்ணயிக்கப்பட்டதா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது இயற்கையினுடைய தலைவிதி, அதுதான் பிறப்பு இறப்புங்கிறது உண்மை. அதுல இடைப்பட்ட காலத்துல ஆசையின் பேர்ல கொடுமை பண்றது, ஆசையின் பேர்ல அள்ளிட்டு போறது, இதெல்லாம் விட்டு நிரந்தரமா நல்லதே நடக்கணும்னு நினைக்கிறத இறைவன் தன்னால வந்து நம்மகிட்ட அணுகுவான். இதுதான் என் நான் கண்ட உண்மை. இதனால இறைவன் எங்க இருக்கிறான், எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்பான். அந்த நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துடும். சில பேர் மண்ணை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டவங்களும் தெளிவு பெறணும், அவங்க நல்ல விதமா இருக்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதை செய்யணுங்கிற எண்ணத்துல தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, பொதுவாக உங்கள்கிட்ட வருகிற அநேக பேர்கள் வந்து பெரும்பாலான எது மாதிரியான ஆலோசனைகள் பெறுறதுக்கு வராங்க?
விரும்பியது கிடைக்கணும் அப்படின்னு வர்றாங்க.
ம்.
விருப்பங்கள் நான் இப்படி வாழணும் இப்படி இருக்கணுங்கிற எல்லாத்தையும் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் நான் அது முடியாதுன்னு சொன்னாலும் முயற்சி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர முடியாதுன்னு சொல்லிட மாட்டேன். ஆக மொத்தம் முயற்சியும் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், கெடுதலான எண்ணத்துக்கு போகாதன்னு வழிவகை சொல்லுவேன். கெடுதலுங்கிறது அது வேஸ்ட்டு, அது எல்லாருக்குமே நன்மை இல்லை அப்படின்னு.
பொதுவாக இந்த காலங்கள்லையா நம்ம நிறையா ஜோதிடர்கள் வந்து பரிகாரம் பரிகாரம்னு ஒவ்வொரு இடங்களுக்கு போக சொல்றது, பரிகார பூஜை பண்றது, யாகம் பண்றது, இது மாதிரி விஷயங்கள்ல நிறையா மக்கள் வந்து இன்னைக்கு ஏமாளியா ஜோதிடக்காரர்களை அணுகி இருக்கக்கூடிய சூழலில் இது மாதிரியான மக்களுக்கு இந்த பரிகார பூஜை மாலை தன்னுடைய பிறவி குணங்களை மாற்ற முடியுமா?
பரிகாரத்துல பிறகு குணத்தை மாற்ற முடியாது. நீ முதல் நல்லது செய், நல்லதை பண்ணு, கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காத, த நன்மை நன்மை செய்யலைனாலும் தீமை செய்யாம வாழு. அப்ப இறைவன் உங்ககிட்ட இருக்கிறான். அதே பெரிய பரிகாரம். இதை உலகம் முழுக்கணும் செஞ்சாலும் நாடு முழுக்கணும் செஞ்சாலும் நாடு செழிப்பு பெறும், உலகம் செழிப்பு பெறும். அந்த எண்ணங்களை குறைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த கோவில் அந்த கோவிலுங்கிறதுக்கு பரிகாரங்கிறது கிடையாது. நம்ம பிறக்கப்பட்ட போதே நம்ம இப்படி இப்படி இருக்கணுங்கிறத விதி. விதிகளை மாற்றும் போது கொடுமைக்கு போகாத, நல்லதுக்கு போ, நல்ல செயலை பண்ணு. இதுதான் என்னுடைய கருத்து, இதுதான் சொல்றது. அப்ப சொல்ல போகும்போது பழச பழைய நிலைகளை சொல்ல போகும்போது அப்ப நான் சொல்றதை கேட்டு சில பேர் நல்ல விதமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்றாங்க.
ஐயா, இப்போ வந்து திருமண பொருத்தம், ஜாதக பொருத்தம்லாம் வந்து ஜாதகத்தை வச்சு பார்க்குறாங்க. சில பேருக்கு ஜாதகம் இல்லாமல் இருக்கு. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை படங்களை கொண்டு வந்து அவங்க தாய் தந்தை நேரடியாக அவங்களை அணுகுனா இந்த படத்தை பார்த்தே பொருத்தங்களை சொல்லலாமா?
படத்தை பார்த்து இவங்களுக்கு திருமணம் நடத்தலாம், நடக்கும், நல்ல விதமா இருக்கும், செய்யலாம்னு சொன்னோம். பல திருமணங்கள் செஞ்சு சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இப்போ ஜாதகம் வேண்டிய ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளை படத்தை கொடுத்தா கூட ஆ சரி.
ஜாதகம் படத்தை கொடுத்தாலும் சொல்லிடுவேன்.
ஐயா, நம்ம இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு வெ- வெளியூர்லேருந்து இங்கே வந்து வராங்க, இல்லை நேரடியாக நாங்கள் அங்கே வர சொல்கிறோங்க வர சொல்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்கள் வந்து போய் அவங்களுக்கு நேரடியாக கூட போய் பார்க்கலாமா?
நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
சென்னை போவேன், எல்லா ஊர்களுக்கும் போவேன்.
ம்.
அவங்க அதுக்கு செலவு ஒழிவுகள் எல்லாத்தையும் அவங்களே கொடுப்பாங்க. இன்னதுன்னு நிர்ணயிச்சு கேட்க மாட்டேன், அவங்களுக்கு தெரியும், கொடுத்துருவாங்க. இங்கே வர்றவங்க அவங்க இஷ்டப்பட்டு கொடுப்பாங்க. ஐநூறும் கொடுப்பாங்க, ஆயிரமும் கொடுப்பாங்க, நூறும் கொடுப்பாங்க. எதா இருந்தாலும் பணம் வச்சு வாங்கிக்குவேன்.
கட்டணங்கிறது எதுவும் நிர்ணயம் பண்ணலை.
நிர்ணயம் பண்ணுவேன்.
ரொம்ப நன்றிங்க.